இந்த கலப்பு திருமணம் இப்போ சமீபத்தில் அருப்புக்கோட்டை நினைக்கிறேன், அங்கே அருந்ததியர் சமுதாய ஒரு இளைஞன் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பெண்ணை காதலித்து திருமணம் செய்து விட்டான். காதலித்து விட்டான், திருமணம் செய்து விட்டான். அப்ப என்ன பண்றாங்க, அந்த அருந்ததியர் சமுதாய இளைஞனை பிடித்து கொண்டு போய் ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அவனை அடி அடி என்று அடித்து அவனை சித்திரவதை செய்து ஒரு கொலை செய்து இருக்கிறார்கள்.
Second second.
இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காதல் வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். அதில் வந்து இவருக்கு தான் வரணும், நீ இவரைத்தான் காதலிக்கணும் அப்படிலாம் வந்து யாரும் உத்தரவு போட முடியாது. நம்முடைய பெண்கள் பின்னாடியும் யாருமே வந்து போய்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் இந்த சமுதாய அமைப்புகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இதை வைத்து அரசியல் செய்கிறார் என்று சொன்னால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது? காதல் செய்வது ஒரு கேடா உங்களுக்கு? இன்றைக்கு உலகம் எப்படி போய் கொண்டிருக்கிறது, இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் ஒடுக்கப்படுகிறது என்ற சிந்தனை கூட இல்லாமல் உன்னுடைய படிப்பிலே இந்த அரசியல் அதிகாரத்துக்கு வர வேண்டும், இந்த அரசியலை கைப்பற்ற வேண்டும், இந்த அதிகார வர்க்கங்கள் நம்மை எப்படியெல்லாம் கசக்கி பிழிகிறது என்ற எண்ணம் கூட இல்லாமல் காதல் உனக்கு வருகிறது சொன்னால் இது எப்படி சரி என்று சொல்ல முடியும்? சொந்த சம் முடிந்தவரை சொந்த சமுதாயத்திலே பெண்ணெடுங்கள். ஏன் கொஞ்ச காலம் தியாகம் செய்ய முடியாதா உங்களால? இதை வந்து வரிந்து கட்டிக்கிட்டு இந்த ச இந்த அமைப்புகள் ஏதோ காதல் இவர்கள் புனிதத்தை வந்து நிலைநாட்டுறாங்களாம். கலப்பு திருமணத்தை, அதை இப்போ கலப்பு திருமணத்தை வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எங்க நெல்லையில இவர்கள் கூட்டிட்டு போய் அங்கே கலப்பு திருமணத்தை செய்கிறாங்க. வேளாளர் சமுதாய பெண்ணு, ஒரு அருந்ததி சமுதாய இளைஞன் அங்கே உள்ளே போய் வச்சிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க. இவங்க போன உடனே அந்த பெண்ணோட செருப்பை அங்கே பார்த்துக்கிட்டாங்க. உள்ளே போய் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை அடித்து சூறையாடி இருக்கிறார்கள் அந்த வெள்ளாளர் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள். இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது? இந்த நிலைகளை அடிப்படையிலிருந்து போக்குவதற்கு வேலை செய்யாமல் கலப்பு திருமணம் தான் தீர்வு என்று சொல்லக்கூடிய இந்த அயோக்கியர்கள் அதற்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுமா வேண்டாமா? இன்றைக்கு அரசு வந்து ஒரு சட்டம் இருக்கிறது, கலப்பு திருமணம் செய்தவர்களுக்கு வேலை வாய்ப்புகளே அரசு வேலை வாய்ப்புகளே முன்னுரிமை என்கின்ற சட்டம். அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த கலப்பு திருமணம் செய்கிறவர்களும் ஒரு சில பேர் அந்த சராசரியாக இயல்பாக காதல் வருகிறது, ஒரு சில பேர் யார் பணக்கார பெண்ணாக இருக்கிறார்களோ அவர்களை நோக்கி காதல் போகிறது. இது என்னையா? இது என்ன இது என்ன கொடுமை?
நாடக காதல் என்று சொல்லுகிறார்கள், அது உண்மைதான். இந்த நாடக காதல் என்பது எதில் போய் முடிகிறது? படுகொலைகளில் போய் முடிகிறது. இந்த படுகொலைக்கு யார் பொறுப்பேற்பது? இந்த கலப்பு திருமணத்தை சட்டமாக்கி அதை அங்கீகாரப்படுத்தியது யார்? இந்த அரசு. அப்ப இந்த படுகொலைகளுக்கு அரசு தானே பொறுப்பேற்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, சமுதாயங்கள் எப்படி பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது, சாதிய முரண்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றது என்பது கூட தெரியாமல் இன்றைக்கு காதல் என்கின்ற வகையில அங்கங்கே போய் தன்னையும் மாய்த்து கொண்டு என்னையா புனிதமான காதல் பண்ண போற இந்த காலகட்டங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது நம்ம சுத்தி, எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது. உனக்கு காதல் கேட்குது அப்படின்னா அப்போ உனக்கு பிரச்சனை புரியலன்னு அர்த்தம். பைக்கை வச்சுக்கிறதாங்க, ஒன்னே கால் லட்ச ரூபா பைக்குங்க, அப்படியே வேகமா போறான், பெண்ணை பார்க்கறான், சுத்த வட்டமிடுறான், இவனும் போய் சேர்ந்துடுறான் எங்கேயாவது வேகமா ஓட்டி. எப்படிப்பட்ட கலாச்சார சீர்கேடை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இளைஞர்கள். டாஸ்மாக்கு போறான், கஞ்சா பழக்கங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. இதையெல்லாம் இந்த அமைப்புகள் ஒழுங்குபடுத்தாமல் கலப்பு திருமணத்திற்கு வரிந்து கட்டி வருவதைத்தான் நான் இங்கே கேள்வியாக முன்வைக்க விரும்புகிறேன். நீ ஒழுங்குபடுத்தணும் இல்லையா இளைஞர்களை? காதல் மட்டும் வருது, எத்தனை பிரச்சனை நடக்கிறது, அதை தட்டி கேட்பதற்கும் இளைஞர்களை தயார்படுத்த வேண்டுமா வேண்டாமா? அப்புறம் ஆணவ படுகொலை, அந்த படுகொலை, போராட்டம், இப்படியெல்லாம் போக வேண்டியது. இதை அரசியலாக்கி தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டிய வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த இளைஞர்களுக்கு நாம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். காதல் என்பது அது சங்க காலங்கள் தொட்டே இருக்கிறது. சங்க காலங்களில் இருக்கக்கூடிய காதல் வேறு, இப்பொழுது இருக்கக்கூடிய காதல் வேறு. உணர்வுகள் எல்லாம் ஒன்றுதான். ஆனால் இன்றைக்கு காதல் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த சமுதாயம் இல்லை, இந்த சமூக சூழல் இல்லை. எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு பிரச்சனைகள், எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு சுரண்டல்கள், எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு படுகொலைகள், எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு சமூக சீர்கேடுகள், எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு டாஸ்மாக்குகள், போதைப் பொருட்கள், இப்படி சமுதாயம் சீரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு இளைஞர்கள் முன்வராமல் உனக்கு காதல் மயிறு மட்டும் கேட்குது அப்படின்னா அதனுடைய விளைவையை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். இதைத்தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த சமுதாய அமைப்பு முறைகளை மாற்றுவதற்கு இந்த இளைஞர்கள் உறுதியா இருக்க வேண்டும். அந்த சமுதாய அமைப்புகளை மாற்றுவதற்கு நீ முன்வராவிட்டால் இப்படித்தான் எங்கேயாவது போய் உன்னுடைய அழிவு போய் முடியும். ஏதாவது உன்னுடைய அதாவது பிறப்பின் பிறப்பிற்கு வந்து ஏதோ ஒரு ஒரு வரலாற்று சூடுகளை வந்து நம்ம விட்டு விட்டுட்டு போகணும். உனக்கு என்ன வரலாற்றை நீ விட்டுட்டு போற? சாராயம் குடிச்சு சாவுற, கிட்னியில் கிட்னி ஃபெயிலராக சாவுத. அப்போ என்ன வர உன் வரலாறை திரும்பி பார்த்த அப்படின்னா லட்சக்கணக்கான ரூபாய்க்கு சாராயம் குடிச்சிருப்ப, கஞ்சா குடிச்சிருப்ப, பெண்களை நாசப்படுத்தியிருப்ப. இதுதான் உன்னுடைய வரலாறு. அப்ப இப்படிப்பட்ட நிலையிலிருந்து இளைஞர்களை சமுதாய சிந்தனைகளை நோக்கி மாற்ற வேண்டும். அந்த மாற்றத்திற்கான வேலையை இந்த அமைப்புகள் செய்யாமல் எவனோ ஒருத்தன் காதலிச்சுட்டானா, அவனை வந்து அவன் படுகொலை செஞ்சுட்டானா, அதை அரசியலாக்க துடிப்பது என்பது சரியான விஷயமல்ல என்பதை சொல்லிக்கொண்டு.